യാ റബ്ബനാ ഇന്നമാ السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله العظيم القدره والشان شديد البطش والبرهان حافظ الدين والقران ما شاء الله كان معلم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أريد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى

அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய கடலையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லா கபூல் செய்திருக்கிறோம் மேலான திருத்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது ரசூருந்தா சுதாசுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹத்தாரா நம்மையும் நம் சந்ததிகளையும் கவுல் செய்திருள்வார் கண்ணியமிக்க முகினீன்களே நாம் வாழ்க்கையிலே ஈமான் கொண்டிருக்கிறோம் அசஹது அல்லா இலாஹு அசகது அண்ண முகமதன் அப்துகு பழைய காலத்தில் இதற்குண்டான் மொழிபெயர்ப்பை சொல்லும் பொழுது அறிந்து நான் சாட்சி சொல்கிறேன் அல்லாஹு தாலா ஒருவனாக இருக்கிறான் அவனுக்கு இணை இல்லை முகமது சல்லா அலி செல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாராக அவனுடைய ரசூலாக இருக்கிறாள் என்று உண்மை அறிந்து சகர நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்வார் அருமையானவர்களை நாம் சாட்சி சொல்கிறோம் அல்லாஹ் ஒருவன் என்று சாட்சி சொல்கிறோம் முகமது சல்லாஹல்ல அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சி சொல்கிறோம் சாட்சி சொல்வதென்றால் நாம் பார்த்திருக்கிறோமா எதை அடிப்படையாக வைத்து நாம் சாட்சி சொல்கிறோம் நம்முடைய சாட்சி என்பது மொமீன்களுடைய சாட்சி என்பது இது நம்பிக்கையின் சாட்சியமே அல்லாது நேரடியாக பார்த்த சாட்சியம் மொமீன்களுடைய அந்த சாட்சி என்பது நாம் சாட்சி சொல்கிறோம் என்றுதான் நம்முடைய ஈமான் ஆனால் நாம் கண்ணால் பார்க்கவில்லை ரப்பை நாம் பார்க்கவில்லை முகமது சல்லாசலமை நாம் பார்க்கவில்லை ஆகரத்தை நாம் காணவில்லை மறக்குமார்களை நாம் பார்க்கவில்லை சொர்க்கம் நரகத்தை நாம் பார்க்கவில்லை விசாரணையினுடைய நாள் இருக்கிறது என்று சொல்லி நம்பியிருக்கிறோம் ஆக நாம் நம்பியிருக்கக்கூடிய இந்த காரியங்களின் அடிப்படையிலே நம்பிக்கையின் சாட்சி தானே தவிர ஈமானுடைய சாட்சி என்பது அசலாக நம்பிக்கையின் சாட்சி அந்த அடிப்படையிலே ரப்பினுடைய குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு ஆற்றலாக நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூசல்லுடைய பேர் அற்புதத்தை வெளிப்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு சட் வெளிப்பாடாக ஆச்சரியங்களுடைய புதையல்களாக அதே போல் மோமின்களுக்கு சிறப்பான பாடத்தை தரக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய ஒன்றுதான் புனிதமான மெஹராஜ் ரஜபுடைய மாதம் பெரும்பாலானவர்களின் இருபத்தி ஏழாம் நாள் ஏற்பட்ட அந்த மேகராஜனுடைய அதன் வழியாகத்தான் அந்த விண்வெளி பயணத்தின் வழியாகத்தான் அல்லாத்தாலா இந்த மோமீன்களுக்கு நாள் வரை உள்ள தொழுகையை கடமையாக்கி தந்தான் அருமையானவர்களே இந்த மே அது எவ்வளவு பாக்கியமானது உன்னதமானது அது ரபினுடைய குதிரத்திலே பொதிந்திருக்கிறது சல்லுடைய பேராத்தில் அதிலே அமைந்திருக்கிறது பொதுவாக என்பது அவர்களுடைய காலத்தில் எந்த விஞ்ஞானங்கள் எந்த அறிவியல் இருக்கிறதோ அதை மிகைத்து நிற்பதுதான் நபிமார்களுக்கு அந்த அளித்த மஹிசா ஒரு காலகட்டத்தில் வந்தாத்தாரா அபிமார்களுக்கு கொடுத்த அந்த அற்புதங்கள் என்பது அந்த காலகட்டத்தில் எது அறிவிலே மிகைத்ததாக காணப்படுகிறதோ எது விஞ்ஞானத்தினுடைய உச்ச செய்தியாக இருக்கிறதோ அந்த விஞ்ஞானத்தை எல்லாம் வியப்பில் ஆழ்த்தி மனிதர்களுக்கு ரப்பினுடைய குதிரத்தை விளக்கி ரப்பின் பால் அடிவணையை செய்தவர்களுக்குத்தான் அபிமானிசலாம் காலம் மந்திர தண்டரங்களிலே மிகைத்திருந்த காலம் அந்த காலகட்டத்தில் அண்ணாத்தால அவர்களுக்கு ஒரு ஆத்திரை கொடுத்திருந்தான் அவர்களுக்கு ஒரு அத்தாட்சியை கொடுத்திருந்தான் மனித அறிவால் அதை யூகிக்க இயலாது மனித அறிவால் ஒரு கம்பை கீழே போட்ட உடனே அந்த கம்பு பாம்பாக மாறி குரானுடைய வரலாறு அல்லவா பாம்பாக மாறி ஏற்கனவே மந்திரவாதிகள் போட்டிருந்த அவ்வளவு பாம்பையும் விழுங்கி அதற்கு பிறகு இது சாதாரண கம்பாக மாறுகிறது என்று சொன்னால் இது எந்த அறிவை கொண்டு ஏற்றுக்கொள்வது குரான் சொல்லக்கூடிய செய்தி எதை அடிப்படையாக இது நாம் ஏற்றுக்கொள்வது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்தந்த நபிமார்களுக்கு அல்லாஹுத்தாலா கொடுத்த அந்த அற்புதங்கள் என்பது அந்த அத்தாட்சிகள் என்பது அந்த காலகட்டத்தில் எது விஞ்ஞானத்தில் மிகைத்திருந்ததோ அறிவியலில் மிகைத்திருந்ததோ அதை அடிபடையை செய்த ரப்பியுடைய குதிரத்தை மிகைப்பாகி தரக்கூடிய ஒரு ஆற்றலைத்தான் அல்லாஹுத்தாலா வழங்கியிருந்தார் பெருமக்களே கவனிக்க வேண்டிய விஷயம் இது ஈசா அலை இஸ்லாமுக்கு அல்ல மருத்துவத்தை கொடுத்திருந்தான் மருத்துவத்தினுடைய அந்த விஞ்ஞானம் அந்த காலகட்டத்தில் மிகை அந்த ஒரு நிலையில்தான் அல்லாஹு தால அதை ஈசா இஸ்லாம் அவர்களுக்கு அவர்கள் தொட்டால் எவ்வளவு பெரிய நோயும் விடும் இன்னும் சொல்ல போனால் இறந்துவிட்டவர்களை கூட அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு எழுத்துடும் என்று சொன்னால் மையத்தை விடும் குரான் சொல்லுகிறது இது என்ன விஞ்ஞானம் இது என்ன அறிவாற்றல் இதனுடைய நிலை என்பது என்ன இதே ஒவ்வொரு வெண்மார்களுக்கு இல்லாமல் கொடுத்திருந்த ஆற்றல் இவைகளெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் அறிவில் எதை மிகைத்ததால் கருதப்பட்டதோ அந்தந்த காலகட்டத்தில் விஞ்ஞானத்தினுடைய உச்சம் என்று எதை கருதப்பட்டதோ அதையெல்லாம் அடிபணிய செய்து ரப்பினுடைய குதிரத்து தான் எல்லாவற்றை மிகக்கூடியது என்பதை வெளிப்படுத்த வந்து அல்லாவினுடைய குதிரத்தை வெளிப்படுத்தி காட்டியவர்கள் தான் என்பார் அப்படியானால் நமது உயிரின மேலான கண்மணி முகமதுவா செல்லா செல்லம் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கான இடைத்தூழர் அல்லது ஐயாமத்து நாள் வரை உள்ள ஒரு இடைத்தூழர் கையாமத்து நாள் வரை உள்ள அவருடைய பரிசுத்தமான அந்த சரீரத்து தான் உலகத்தில் நடைமுறை இருக்கும் என்று சொன்னால் உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பிறக்கக்கூடிய மனிதனுக்கு ஆச்சரியத்தையும் அவனுடைய விஞ்ஞானத்தையும் அறிவையும் மிகக்கூடிய ஒரு அற்புதம் தான் புனிதமான அற்புதங்களிலே மிக பிரம்மாண்டமானது மூன்று அற்புதம் என்று சொல்லலாம் சந்திரன் பிளந்தது அதே போல் குரான் அதேபோல் என்பது சாதாரணமான ஒரு அற்புதம் அல்ல அதனால்தான் அற்புதங்களுக்கு தானா எத்தனை அற்புதங்களுக்கு அற்புதங்கள் விரல்களில் இருந்து தண்ணீர் வந்தது அறிவை உலகத்திலே அறிவை வைத்து மார்க்கத்தை அளக்கிறார் அறிவை அடிப்படையாக வைத்து என்ன ஈமான் இது எந்த வகையிலான ஈமான் இது எந்த வகையிலான சகாதர் எந்த வகையிலான நம்பிக்கை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம் சொல்லி இருக்கிறானா அதை பார்க்கணும் சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் அதை பார்க்கணும் அவர்கள் சொல்லியிருந்தது உண்மை என்று சொன்னால் அதற்கு பிறகு நம்முடைய அறிவுக்குள்ளான வேற எங்கே என்ன இருக்கிறது எனவே நம்முடைய ஈமான் என்பதும் நம்முடைய சகாதத்தை என்பதும் அருமையானவர்களே நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ள சகாதத்தை எழுத வெளிப்படையான ஆதாரங்களின் அடிப்படையில் அமைந்த அந்த ஈமான் அல்ல என்பதை நாம் எண்ணி பார்க்கவே அதே அதேவரை குரான் சரீபில் எல்லாம் இருந்தாரா சுபஹான் என்ற வார்த்தையை கொண்டுதான் குரான் ஷரீப்ல ரெண்டு இடத்துல மேராஜியை பற்றியும் இஸ்லாமியை பற்றியும் சொல்லப்பட்டிருக்காரு ஒரு சூரா அவனுக்கு இஸ்லான் பேரு இன்னொரு சூரா சூரத்தை நஜம் ரெண்டு சூறாக்களிலும் அல்லாஹுத்தாலா இதை பற்றி செய்தியை சொல்லுகிறான் சுபஹான் என்ற வார்த்தையை கொண்டு தொடங்குகிறான் அவன் ஒரு அச்சரியமான காரியத்தை சொல்லும்போது சுஹான் சொல்றதில்லை சுபஹான் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா தொடங்குகிறான் சுபஹான் என்ற வார்த்தையை கொண்டு தொடங்குவதிலே ரெண்டு செய்தி இருக்குதுன்னு சொல்றான் முதலாவது என்னன்னு சொன்னா அல்லா பரிசுத்தமானவன் சுபஹான் அவன் பரிசுத்தமானவன் எல்லா விதமான குறைகளுக்கும் அப்பாற்பட்டவன் அவனால் முடியாதது எதுவும் இல்லை அல்லாஹ் பரிசுத்தமானவன் எல்லா விதமான குறைகளை விட்டும் அவன் நீங்கியவன் அவனால் முடியாதது எதுவும் இல்லை என்பது இந்த சுமஹான் வார்த்தைக்குள்ள இருக்குதுன்னு சொல்றான் அதே போல இது பெருமானார் சல்லுலாசனம் அவர்கள் நடந்து சென்று பயணம் அல்ல அல்ல நடத்தி சென்ற பயணம் பெருமானார் செல்லாசனம் அவர்கள் நடந்து சென்ற பயணம் அல்ல இது அஸ்ரா அவன் அந்த இரவு நேரத்தில் தன்னுடைய அடியாலை அழைத்து சென்றான் எனவே சல்லாசனம் அவர்கள் நடந்து சென்ற பயணம் அல்ல தாலா தான் நடத்தி சென்ற பயணம் என்பதையும் இந்த ஆயத்திலே தொடக்கத்தில் அல்லாஹுத்தாரா இரண்டு செய்திகளை குறிப்பிடுவான் என்று பெருமக்கள் சொல்வார் அல்லாஹுடைய குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய பயணம் மனித அறிவன் எல்லாம் ஆச்சரியங்களுக்கெல்லாம் ஆச்சரியமான பயணம் யாரா ஆச்சரியங்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் சிலவே தங்களுடைய அறிவு இதை ஒத்து வரவில்லை என்பது போல் நினைத்து இதை பற்றி பேசுவதே இல்லை இதை பற்றி பேசுவதே இல்லை வரலாறுகளை சொல்வதே இல்லை அருமையானவர்களே நன்றாக கல்வி பரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை சந்தேக குணம் கொண்டவர்களை ஈமானை இறக்க செய்கிறார் ஈமானை இறக்க செய்துவிடும் விடும் நம்பிக்கையானவர்களுடைய ஈமானை இன்னும் வடுமுறையை செய்ய மேராஜ் போயிட்டு வந்துட்டாங்க செல்லா செல்லும் காலை நேரம் அகபர் என்ன செரிமாரா தான் கண்டதை எல்லாம் சொன்னார்கள் தான் கண்டதெல்லாம் சொன்னார்கள் சத்த கரு சித்திய குள்ளுவன்னா மனவி இமாறன் கதையா செல்லம் சொன்னதை அப்படியே ஈமான் கொண்டார்கள் உண்மை உறுத்தினார்கள் செய்துனா சித்தி என்று அக்பர் அவர்களும் யாரெல்லாம் உண்மையான ஈமான் கொண்டிருந்தார்களோ அவரையும் ஈமான் கொண்டார் ஒருத்தர் தனாசன் மின்மன் ஆ மனபேகி அந்த ஈமான் கொண்டவர்களின் சிறவே ஒருத்தத்தாகி மதம் மாறி போயி விட்டாங்க அப்படியானால் மேலா என்பது சண்டே குணம் கொண்டவனை ஈமானை இணக்கச் செய்கிறது நம்பிக்கையாவோட ஈமானை வலுவலகச் செய்கிறது சித்தி குல கேட்டாங்க என்னங்க ஒரு ராத்திரில இங்க இருந்து கொஞ்ச நேரம் தான் இங்க இருந்து பைப்பூர் முக்கத்து போனாங்க அதே நம்பர் அந்த முசலிக்கு எத்தனை மாத பயணம் அதுக்கு போனாங்களா அங்க நபிமார்களுக்கு இமாம செய்வாங்களா அங்கிருந்து வான் மண்டலத்திற்கு போனார்கள் நகராஜனுடைய இரவிலே அந்த வரவில் வரலாறு நாம் செல்லவே அதனுடைய ஈமானுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வரலாறு அந்த வரலாறு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம் பிராணில வந்த வரலாறு சல்லா செல்லும் சொல்லி தந்த நடந்து காட்டிய ஒரு உன்பெருமான வரலாறு அது எப்படி உரை இரவில் குடும்பக்களே சித்திகளுக்கு சொன்னாங்க ஒவ்வொரு நாளும் வான் மண்டலத்திலிருந்து காலையிடும் மாலையிடும் எனக்கு வகை வருதுன்னு சொல்றாங்களே அதை நான் இருக்கேன் இருக்கிறேன் அதோட பெருசான்னு கேட்டாங்க ஒவ்வொரு நாளும் வான் மண்டலத்திலிருந்து வகி வருகிறது என்று சந்தாசனம் சொல்கிறார்களே அதை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேனே அதைவிட இது என்ன பெரியவன் கேட்டான் பெருமக்களை இந்த உலகம் காரணங்களை பெரிதாக நம்புவதும் அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உலகம் இந்த உலகம் காரணங்கள் நியாயமானதுதான் ஒரு காரணம் தான் காரியம் நடக்கும் ஆனால் ரப்பு சுமகான வந்தாலா காரணங்கள் இல்லாமலும் அல்லது காரணங்கள் இருந்தால் அதை மிகைத்தும் நம்முடைய நம்பிக்கை என்னன்னா இந்த காரணங்கள் எல்லாம் இடை சாதனங்கள் இதற்கு அப்பாடும் இறைவனுடைய நாட்டம் இருந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியமா புடிந்த காரணங்கள் எல்லாம் இடை சாதனங்கள் இதையும் தாண்டி அல்லாஹுடைய இராதத் ரப்பினுடைய நாட்டம் இருந்தால்தான் நாட்டம் இருந்தால்தான் காரியங்கள் சாத்தியமாகும் காரியங்கள் சாத்தியமாகும் என்று நம்புபவர்கள் நாம் காரணத்தை செய்ய சொன்னார் ஆனால் காரணத்தை மாத்திரம் நம்புபவர்கள் அல்ல அதையும் தாண்டி அல்லாஹுடைய இராதத் வேண்டும் மழை ஒழிந்தாலும் உடைத்தாலும் படித்தாலும் காரியங்களை செய்தாலும் ரப்பு நாடினால் தான் வெற்றி கிடைக்கும் உலகத்துல எத்தனை உதாரணங்களை சொல்லணும் எவ்வளவு உதாரணங்களை உலகத்தில் நாம் சொல்ல முடியும் உலகத்தில் நாம் ஆயிரம் காரியங்களை செய்தாலும் போல ரப்பு நாடினால்தான் அந்த காரியத்திற்குண்டான பலனை அந்த காரியத்தின் வழியாக வரக்கூடிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவன் இப்படி நம்பிக்கை கொண்டவங்க நம்ம நம்முடைய நம்பிக்கை என்பது நம்முடைய இனிவான் என்பது நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது அருமை நாயகம் சகுல்லா அலிசல்லம் அவர்கள் அங்கிருந்து அறிஞர் தான் கூப்பிட்டு சொன்னாங்க போக இங்க இருந்து ரவுபத்த ஒரு இடம் இருக்கு ஒரு தோட்டம் அந்த தோட்டத்திற்கு நீங்க செல்லுங்க அங்கே ஒரு பெண்மணி சென்று கொண்டிருக்கிறார் அந்த பெண்ணிடத்திலே ஒரு தபால் இருக்கிறது ஒரு கடிதம் இருக்கிறது இங்க உள்ள செய்திகளை எல்லாம் மக்காவிற்கு கொண்டு போய் நம்முடைய எதிர்காலத்தில் சொல்லி இந்த காரியங்களை நினைவுகளை செய்வதற்கான ஒரு கடிதம் அந்த கடிதத்தை அந்த அம்மா கையில கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க அந்த அம்மா கொண்டு இருக்கிறாங்க அதை போய் நீங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க அருதுதான் போயிட்டாங்க தோன்றத்துக்கு போயிட்டாங்க சொன்னா தினமாரி அந்த பெண்மணி இருக்கிறான் அந்த பெண்மணி சொன்னாங்க ஒரு இடத்துல ஒரு கடிதம் இருக்குது சொன்னான் இந்த மாதிரி எங்கேயா கடிதம் ஆகுது எங்க ஒண்ணும் இல்லை என்னிடத்துல ஒண்ணும் இல்லை எங்கெல்லாம் சாதாரணமாக அது வைக்கப்படுமோ அப்படிப்பட்ட இடங்களை எல்லாம் காண்பித்து கடிதம் இல்லைன்னு சொன்னான் செல்லந்தாரு செல்ல சொன்னாங்க அவங்ககிட்ட கடிதம் இருக்குது ஒழுங்கா கடிதத்தை தந்துடு இல்லைன்னா எப்படி எடுக்கணும் எனக்கு தெரியும் சொன்னான் சொன்னது செல்லந்தாரு செல்ல ஓரு அதனால நான் நம்புகிறேன் வெளிமுறையாக அந்த கடிதம் எங்கே இருக்குமோ ஒரு உடலிலே ஆரையிலே அங்கெல்லாம் பார்க்கப்பட்டு விட்டது கடிவம் இல்லை ஆனால் அதர்சையின் அதிநாயகம் இமாவுடைய தரத்தில் உயர்ந்த அதிர்த்தாலியவன் அறிவித்தால் இல்லாமல் சொன்னாங்க சொன்னவர்கள் சொல்ல அதனால கடிதம் கொண்ட இருக்கத்தான் செய்யுது கடிதத்தை ஒழுங்கா தந்திரி இல்லைன்னா எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுப்பேன்னு சொன்ன உடனே அதற்கு பிறகு தன்னுடைய முடியின் உள்பகுதியிலே மறைத்து வைத்திருந்த அந்த கடிதத்தை எடுத்துக் கொடுத்தார் இப்படி தான் நீமா எல்லாம் சொன்னானா நம்பன் பார்க்கணும் சந்தாரம் சொன்னாங்கன்னா அதை பார்க்கணும் இருந்து விட்டான் அப்படியே அதை நம்பவள்தான் முனிங்களுடைய பண்பு அதுதான் மோவியர்களுடைய பண்பு அருமையானவர்களே அதனாலே நம்முடைய ஈமான் என்பது வெளிப்படையான சில காரணங்களை காரியங்களை கொண்டு மாத்திரம் அல்ல அறிவை கொண்டு யோசித்த வேலையே இல்லை அல்ல ருல்லி அறையினா தி இல்லா சித்தனத்தில் இல்லா அல்லாஹ் குரானிலே சொல்வார் ஆகவே நம்மை உங்களுக்கு காட்டி தந்தது இருக்கிறதே அது மூமின்களுக்கு ஒரு சோதனைன்னு சொல்ற சோதனை வெளிப்படையான நிலையை பார்த்துட்டா நீங்கள் நம்புகிற என்று சொன்னால் என்ன கூலி ஒரு கூட்டம் கூட்டம்ேமத்திலே நரகத்திற்கு ஆக்கப்படும் அல்லாத விட்டு நம்மை பாதுகாக்கிறது ஏன் நரகத்துக்கு போறாங்க தெரியுமா அல்ல சொல்கிறான் சொல்லிட்டு காரணம் என்னன்னு இன்னமும் இன்னகும் காணூலா ஹிசாபா இப்படி ஒரு நாள் இருக்கிறது கேள்வி எனக்கு இருக்கிறது என்பதை பற்றிய நம்பிக்கை அந்த ஒழுங்காக காரணம் நம்பிக்கையின்மைதான் அதில் ஏற்பட்ட குறைவுதான் அதாவுக்கு காரணம் என்று குரான் சொல்கிறது என்றால் அருமையானவர்களே நாம் புலப்பூர்வமாக நம்புகிறோம் அல்லாஹ் குரானிலே சொல்லி தந்துட்டான் இந்த உலகத்தில் அப்படி ஒரு பயணம் எந்த நபிமார்களுக்கு வழங்கப்படவில்லை அப்படி ஒரு பயணம் அற்புதம் உலகத்தில் யாருக்கும் வழங்கப்படவில்லை வழங்கப்படவில்லை பயணம் எப்படி இருந்தது அங்க போய் என்னத்தை பார்த்தாங்க போயிட்டு வந்து நமக்கு என்ன சொன்னாங்க என்ன கட்டளை கொண்டு வந்தார்கள் என்பதை பற்றி எல்லாம் சல்லா இரவிலே அது தொடர்பான சில செய்திகளை பரிமாறிக்கொள்ளலாம் ரபு சுகாணம் வந்தாரா நம்முடைய ஈமானை சித்திய கொள்ள ஈமானை போல ஆக்கி அருள்வான் அதுபோல் ஈமான் கொண்டார்களே அப்படிப்பட்ட ஈமானை போல அல்லாஹ் நம்முடைய ஈமானை ஆக்கி அருள்வானா நம்முடைய ஈமானில் எந்த விதமான குறைபாடுகளோ சந்தேகமோ இல்லாமல் அல்லாஹ் ரசூல் சொன்னதை அப்படியே நம்பி அதை கொண்டு ஈமான் கொண்டு உலகத்திலும் ஆகரத்திலும் வெற்றி பெற்றார்களே அந்த சாலியின்களில் அந்த நன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்த எல்லோரையும் கபூல் செய்து امين امين يا رب العالمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين